Nellai Ammachi சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆப்பம் தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு ஒரு விளக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு விளக்கு பச்சரிசி, ஒரு விளக்கு வரகரிசி. வரகரிசி தான் ஆப்பம் செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த வரகரிசி இந்த மாதிரி நல்லா பொடுசாக உருண்டை உருண்டையாக இருக்கும். இப்போ அதே அளவுக்கு உலக்குக்கு இந்த மாதிரி அரை கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், இந்த அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிடணும். நல்லா தண்ணி விட்டு நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்து ஊற வச்சு எடுத்துக்கணும். நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்தாச்சு. தண்ணி விட்டு நல்லா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் நல்லா ஊற விட்டு எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் தான் அரைக்கணும். ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு 1.5 மணி நேரம் ஆகிடுது. நல்லா ஊறிட்டு இப்போ நான் கிரைண்டரில் தான் அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ நல்லா ஒரு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடணும். இந்த கொஞ்சம் போல் ஒரு அவல் எடுத்திருக்கேன். இந்த ஒரு வெள்ளை அவல். இப்போ இதை கழுவி வச்சுருக்கேன். இப்போ அந்த அரையிலே இதை கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இதை ஊற விட்டு இப்போ பாதி அரைஞ்ச பிறகு இந்த அன்றைக்கி இதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா நைஸாக இந்த மாதிரி குருணையே இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு 8 மணி நேரமாவது இது புளிக்கணும். புளிச்சாதான் ஆப்பம் நல்லாயிருக்கும். அப்படியே புளிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு 8 மணி நேரம் ஆகிடுது. மாவு நல்லா புளிச்சு வந்துடுது. அதில் கொஞ்சம் மாவு எடுத்து இதுக்கு தகுந்தபடி உப்பு போட்டு லைட்டாக ஒரு பிஞ்சு சோடாப்பும் போட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இல்லை வெள்ளைப்பாகு காய்ச்சி இல்லை ஊற்றி இதையும் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஆப்பச்சட்டி காய வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே தடவிக்கலான்னு. சட்டி நல்லா காயணும். சுரின்னு சத்தம் கேட்கணும். அப்போ தான் நல்லா ஆப்பம் நல்லா சாப்பிட்டா நல்லா வரும்.
மேலேயே லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு சுடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மூடி வச்சு வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பாப்பா நல்லா வெந்துடுது, எடுத்துடலாம். அப்படி அவ்வளோ சாப்பிட்டா அவ்வளோ பஞ்சு போல் அழகாக வருது, டாப்பாக வருது பாருங்கள். இப்படி இப்போ அதே அடுப்பில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி இனிப்பாப்பமும் ஊற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அடுப்பை சிம்மிலே வச்சுக்கணும். வெல்லம் போட்டது நல்லா கருகும். நல்லா கொஞ்சம் சிம்மிலே வச்சு வெந்து எடுக்கணும். இப்போ வெந்துட்டு தான் பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துடுது. இப்போ இதையும் எடுத்துடலாம். அதை பற்றி நல்லா நல்லா சாப்பிட்டா நல்லா வந்துடுது. மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இப்படி வரகரிசி, பச்சரிசி, தோசை அரிசி 3 அரிசியும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஆப்பம் செஞ்சுருக்கோம். நல்லா சாப்பிட்டா அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது வெள்ளைப்பாகில் செஞ்சது. வெள்ளைப்பாகை காய்ச்சி ஊற்றி இந்த மாதிரி இது சுட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதுவும் அதே மாவில் தான் சுட்டு எடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஆப்பத்தில் நல்லா சூடாக இருக்கையிலே இந்த மாதிரி கொஞ்சம் சீனி போட்டு அப்படியே சாப்பிட்லாம். நல்லா அதே இலக்கம் கொடுத்துரும். கொஞ்சம் தேங்காய் பூ இந்த மாதிரி இதையும் போட்டு அப்படியே இப்போ அதே பிச்சு இப்படி அப்படியே சாப்பிட்லாம். இதையும் வெள்ளைப்பாகத்தில் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நல்லா கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கேன். இதை தனியாக கருப்பட்டி கிடச்சா அந்த மாதிரி இதையும் நல்லா கொஞ்சம் கட்டியாக காய்ச்சி இந்த மாதிரி இப்படி ஊற்றி நல்லா நல்லா பெரட்டி சாப்பிட்டா அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக நல்லா அழகாக இருக்கும். அந்த காலத்தில் தான் கருப்பட்டி பாவில் தான் அப்படி மாதிரி காய்ச்சி ஆப்பம் சுட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதையும் அப்படியே நல்லா தொட்டு நல்லா நல்லா ஊறினதுக்கப்புறம் பிச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி கிடைக்காதவங்க நாட்டு சர்க்கரையும் காய்ச்சி இந்த மாதிரி ஊற்றி இதையும் அப்படியே சாப்பிடலாம். இதில் 3 அப்பமும் அப்படி செஞ்சு காமிச்சிட்டேன். நீங்களும் வீட்டுக்கு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thanks.